டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மேசி ஃபர்கூசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒன் டிஏ மாடல் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ஹச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க இன்வாய்ஸ் கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க இந்த மேசி ஃபர்குசன் டூ ஃபோர் வண்டி ஏ நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் இந்த வண்டி நாமக்கல்ல இருந்து துறையூர் போகிற ரோட்டில் பவித்ரம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க திருச்சி நாமக்கல் பார்டருங்க நாமக்கல் டு துறையூர் போகிற ரோட்டில் பவித்ரம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மேசி ஃபர்குசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு உண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே